கரூர் வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு மாற்றியது உச்சநீதிமன்றம். ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கண்காணிப்பு குழு அமைப்பு. கரூர் வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி மனு தாக்கல் செய்ததில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு முறையீடு. கரூர் வழக்கில் ஓய்வு பெற்ற நீதிபதி மேற்பார்வையில் நடைபெறும் சிபிஐ விசாரணை உண்மையை வெளிக்கொண்டு வரும் என அன்புமணி நம்பிக்கை. 22 குழந்தைகள் உயிரிழப்பு விவகாரம் ஸ்ரீசன் இருமல் மருந்து நிறுவனத்தின் உரிமத்தை முழுமையாக ரத்து செய்தது தமிழக அரசு. கூடுதல் கட்டணத்தை தனியார் சொகுசு பேருந்துகள் குறைக்காவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சிவசங்கர் எச்சரிக்கை. தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை முதல் 4 நாட்கள் நடைபெறும் என பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவிப்பு. தொடர்வண்டித்துறை ஊழல் வழக்கில் லாலு பிரசாத், ராப்ரி தேவி, தேஜஸ்வி ஆகியோர் மீதான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது டெல்லி நீதிமன்றம். மாநில கல்விக் கொள்கையை செயல்படுத்தும் விதமாக நடப்பு கல்வியாண்டு முதல் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை ரத்து செய்து தமிழக அரசு அரசாணை. அஞ்சல் குறியீட்டு எண்ணை உள்ளீடு செய்தால் வானிலையை கூறும் மௌசம் கிராம் என்ற இணையதளத்தை உருவாக்கியது வானிலை ஆய்வு நடுவம். காசா அமைதி உடன்படிக்கை நடைமுறைக்கு வந்ததையடுத்து இஸ்ரேல் பணய கைதிகள் 7 பேரை விடுவித்தது ஹமாஸ்.